உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு குரு பகவான் வக்கர நிலை பெறக்கூடிய காலகட்டங்களும், அவர் மிதுன ராசியில், அதாவது கடக ராசியிலே இருந்து அவர் மீண்டும் அதிசார பெயர்ச்சி அடைந்தவர் வக்கர நிலை அடைஞ்சு அவர் மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த நாள், அந்த வக்கர நிலை அடைஞ்சு பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த நாள் 5ஆம் தேதி டிசம்பர் 2025 வருடத்தில் பெயர்ச்சி ஆகிறார். மீண்டும் மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரைக்குமே அவர் பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் வக்கர நிலையோடு இருக்கிறார். அப்போது அந்த 11ஆம் தேதி தான் மீண்டும் இயல்பு நிலைக்கு அவர் திரும்பக்கூடிய சூழல் உருவாக்குது. இந்த காலகட்டங்களில் மேஷராசி அன்பர்களுக்கு குரு பகவானது நற்பலன்கள் என்ன? ஏன்னா மேஷராசிக்கு எப்போ இரண்டாம் வீட்டிலே இருந்து மூன்றாம் பாவத்திற்கு குரு வந்தாரோ அப்போ இருந்தே உங்களுக்குள் இனம் புரியாத ஒரு பயம், பதட்டம், மன உளைச்சல், எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தினாலும் முழுமையாக முடிக்க முடியாத ஒரு நிலை. சிலருக்கு வேலையில் அவ்வளோ இன்ட்ரெஸ்டோடு செயல்பட்டுட்டு இருந்த நீங்கள் சடனாக பார்த்தா முடக்கடியாக இருக்குது. எல்லாமே பார்த்தா ஏதோ ஒரு விதத்தில் நெகட்டிவான ஒரு சூழல், உங்களை சார்ந்தவங்க உங்களை புரிஞ்சிக்காமல் விலகி போகக்கூடிய ஒரு நிலை, தேவையில்லாத சலிப்புகளும் சங்கடங்களும் வெறுப்பு வேதனைகளும், உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துனா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட ஒரு நிலை, சில நெருக்கடிகள், இனம் புரியாத ஒரு நெருக்கடிகள், குடுக்கல் வாங்கல் ரீதியிலிருந்து எல்லாமே என்னன்னே தெரியல, இது வரைக்கும் இல்லாத ஒரு சூழலை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன் அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சல், குடும்பத்தில் சலசலப்புகள். இந்த மூன்றாம் பாவம்ன்றதே எப்போவுமே பார்த்தீங்கன்னா இனம் புரியாத குரு பகவான் அந்த இடத்துல போய் உட்கார்ந்ததில் இருந்து, ஏன்னா உங்களுக்கு 12ஆம் பாவாதிபதி மூன்றாம் பாவத்தில் வந்து உட்காரும் பொழுதே ஒரு பயம், ஒரு பதட்டம், இனம் புரியாத மன உளைச்சல் உண்டாக்கிடும். ப்ளஸ் பாக்யாதிபதி 6, 8, 12, 3 மறையக்கூடாது. அப்படி மறைந்தால் பாக்கிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை வந்து அடையக்கூடிய அமைவுகளை சற்று பிரேக் பண்ணக்கூடிய நிலைமைகளை உருவாக்கிடும். நல்ல காரியங்களை செய்யல நினைப்பீங்க, செய்ய முடியாது. சில விஷயங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து எக்ரிமெண்ட் போடுவீங்க. பட் அது கரையம் பண்ண முடியாமலேயோ அதை அடைய முடியாமலேயோ சில சூழலை உண்டாக்கிடும். சில விஷயங்களை விற்கலான்னு பார்த்தா தேவையில்லாத சின்ன சின்ன டாக்குமெண்ட் பிரச்சனைகளால் அது பிரேக் ஆகக்கூடிய நிலைமைகளை உருவாக்கிடும். இப்பேற்பட்ட ஒரு சூழல்கள் எல்லாத்தையுமே இந்த guru பகவான் மூன்றாம் பாவத்தில் இருந்ததனுடைய நிலையும் ப்ளஸ் இவர் கடந்த காலகட்டங்களில் அதிசார பெயர்ச்சி அடைஞ்சு கடகத்தில் நின்னது, அது இன்னுமே உங்களுக்கு மன உளைச்சல், ஆரோக்கிய ரீதியில் சிலர் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குடும்ப ரீதியில் உண்டாகி இருக்கும், உருவாகி இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நல்ல வேலையில் தரமான இடத்துல இருந்தவங்களுக்கு சடனாக பார்த்தா எதிர்பாராத விதமான அந்த வேலைகளை இழக்கக்கூடிய நிலைமை, குடும்ப ரீதியில் சில பிரிவினைகளை சந்திக்கக்கூடிய நிலைமை, மீண்டும் இயல்பு நிலைக்கு வர முடியுமா? சிலரெல்லாம் நம்ம ஏன் உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த அதிசார பயிற்சியினுடைய விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏன் நம்ம எதுக்காக இருக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு யோசிக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய பவர் அந்த இடத்துல உண்டாக்கிடும். ஏன்னா உச்ச பலம் பெற்ற குருவால் அவர் நான்காம் பாவம்ன்றது அர்த்தாஷ்டமர குருவாக மாறக்கூடிய ஒரு நிலைமை. அப்பேற்பட்ட நிலை வந்து உங்களுடைய தாய் உன்னுடைய ஆரோக்கியமும் சரி, ப்ளஸ் 10ஆம் இடத்த guru பார்வை விழும் பொழுதும் சரி, இங்கே வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் தெரியும். பார்த்தா ஏதோ ஒரு விதத்தில் தடைகள் ஆகக்கூடிய சூழல்கள், ஏதோ ஒரு விதத்தில் தடுமாடக்கூடிய ஒரு சூழல்களை உண்டாக்கிடும். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, நம்ம யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியலையேன்ற அளவுக்கு எல்லாமே சில சிந்தனைகள் வந்து போகும். அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த இடத்துல இந்த குருவினுடைய அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு சற்று தடுமாற்றங்களை கொடுக்கக்கூடிய சூழலை உண்டாக்கியிருக்கு. பட் அது வந்து இப்போ நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு சூழல் என்னன்னா, மூன்றாம் வீட்டிற்கு எப்போ guru வந்ததோ அப்போ இருந்தே இந்த நிலை நீடிக்குது. அப்போ அவர் அதிசார பயிற்சி நாலாம் வீட்டுக்கு போனதுனால நமக்கு பெரிய லெவலில் சேஞ்சஸ் கிடைக்குமான்னு பார்த்தா அதுவும் நமக்கு வந்து கிடைக்கல. அப்போ அந்த இடத்துல இருந்து சடனாக இப்போ வக்ர நிலைக்கு ஆளாகக்கூடிய guru பகவான் மூன்றாம் பாவத்தில் ஒரு சுபகிரகம், மூன்றாம் வீடுன்றது மறைவு சம்மந்தப்பட்ட இடம். அந்த இடத்துல guru போய் நின்று அவர் வக்ர நிலை அடையும் பொழுது தான் இருக்கக்கூடிய நிலைக்கு எதிர்மறைவான சில விஷயங்களை உண்டாக்குவார். அப்போ இத்தனை நாளாக உங்களுக்கு கொடுத்த மனபலன்களையும் பாதிப்புகளையும் தேவையில்லாத மன உளைச்சல்களையும் தாண்டி அவர் நல்லதை கொடுக்கக்கூடிய சடன் திடீர் திருப்பங்களை உண்டாக்கக்கூடிய நிலைமைகளை உருவாக்குவார். அப்போது மேஷராசி அன்பர்களுக்கு guru பாக்யாதிபதி அவர் வந்து ரொம்ப அவசியம். செவ்வாய் பகவானுக்கு guru பகவான் மிக முக்கியமான இடம் இந்த ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம் வலுப்பெறும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கிற பாக்கியங்களும் கிடைக்கும், நடக்கிற நல்ல விஷயங்கள் நடக்கும், நினச்சி இலக்க உடனடியாக அடைவீங்க. ஏன்னா மேஷராசி என்பவர்கள் கடின உழைப்பாளிகள். ப்ளஸ் ஒன்று நினச்சா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் உங்கள்கிட்ட இருக்கும். அதுலேயும் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்காக உங்கள் வேலையும் விட்டுட்டு பல வேலைகளை அவங்களுக்கு முடித்து கொடுத்து உங்களுடைய வாய்ப்புகள் நிறைய மிஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் நீங்கள் வாழக்கூடிய நிலை உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். அப்பேற்பட்ட நற்குணம் படைச்சவங்களுக்கு கொஞ்சம் காலமாக யார் நமக்கு வேண்டியவங்க நினச்சி நீங்கள் தொடர்ந்து வந்தீங்களோ அவர்களே இன்றைக்கி உங்களை புரிஞ்சிக்காத ஒரு நிலை. எப்போது இப்படி வரிசையாக சில பிரச்சனைகள் மேஷராசி என்பவர்களுக்கு வரும் பொழுது அதுவே உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மன உளைச்சலுக்கு உருவாக்கக்கூடிய நிலையும், ப்ளஸ் எதில் இறங்கினாலும் நாம் தோல்வியை சந்திச்சிருவோமோ அப்படின்ற ஒரு பயத்தை கொடுத்துரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த guru மட்டும் இந்த இடத்துல இல்லை, சற்று உங்களுக்கு வந்து மேஷராசி என்பவர்களுக்கு இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் என்ன பண்ணிடுச்சுன்னா உங்களுடைய பிள்ளைகளினுடைய மெயின்டெனன்ஸு ப்ளஸ் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடியவங்க யாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம உங்களை புரிஞ்சிக்காத ஒரு நிலை. நீங்கள் என்ன உங்களுடைய பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் காட்டிக்காமல் அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்தாலும் பட் அங்கிருந்து உங்களுக்கு உங்களுடைய நிலையை உணர்ந்து செயல்படக்கூடியவங்க இல்லையேன்ற ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. ப்ளஸ் குறிப்பாக இல்லத்தரசிகள், மேஷராசி அன்பர்கள் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இல்லத்தரசிகளுடைய வாழ்க்கையில் மேஷராசினா அவங்க எப்பவுமே நேர்மை, உண்மை, அன்பு, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. குடும்பத்திற்காக, தன் பிள்ளைகளுக்காகவும் கணவன் சார்ந்த விஷயங்களுக்காகவும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அவர்களுக்காகவே காலையில் உண்ணக்கூடிய உணவை பற்றி கூட நினைக்காம அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்றா இருந்தது, நடந்தது ஒன்றா இருந்தது. இதனால் மீண்டும் இயல்பு நிலைகள் வருமா, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் எல்லாமே சுமூகமாக சரியாகுமா, நாம் மீண்டும் ஒரு நல்ல நிலையில் நிற்கணும், தேவைகள் தன் குடும்பத்திற்குண்டான ஒரு தேவைகள், அதாவது ஒரு வீடு வாங்கணும், ப்ளஸ் கடன் சுமைகள் தீரணும், வீடு வாங்கணும், ப்ளஸ் நாம் வந்து பிள்ளைகளுக்குரிய அடுத்த கட்ட சுபகாரியங்கள் கொஞ்சம் காலமாகவே எல்லாமே தடைகள் ஆகிட்டே வந்துக்கிட்டு இருக்கின்ற ஒரு மன உளைச்சல். அப்போ இது எப்போ நடக்கும்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இப்போது இந்த தருணத்தில் இந்த guru அதிசார பயிற்சியிலிருந்து மீண்டும் அவர் வக்கர நிலை அடைஞ்சு இந்த 96 நாட்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன 5ஆம் தேதி டிசம்பர் மாதத்திலிருந்து 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் சரியாக 96 நாட்கள் இந்த guru vakra நிலை உங்கள் வாழ்க்கையில் இழந்த வேலையை மீண்டும் அடையக்கூடிய வாய்ப்பு உருவாக்கிடுவார். வேலையில் சில சிக்கல்கள் மேஷராசி என்பவர்களுக்கு உருவாகிருக்கும். இது எப்படி சரி பண்ண போகிறோம்னு தெரியலையே நினச்சவங்களுக்கு இப்போ அது ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியை கொடுக்குற ஒரு சூழ்நிலைகளை உண்டாக்கிடும். உங்களை சுற்றி உங்களுடைய வளர்ச்சி, உங்கள் முன்னேற்றத்தை ஒட்டுமொத்தமாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். அந்த இடத்துல அவர்களுடைய பலம் அதிகரிக்கணும், நீங்களே அந்த இடத்த விட்டு வெளியில் போகணும்னு செய்த அந்த வேலையினுடைய சூழ்ச்சிகளால் சில பாதிப்புகளை சந்தித்து இன்னைக்கு அப்படியே நடுவில் நிற்கிறீங்க. அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அது இதற்கு மேல் நீங்கள் அதற்கு பதிலடி கொடுத்து ரீஎன்ட்ரியாக அந்த இடத்துல நின்று ஆட்சி செய்யக்கூடிய அருமையான காலகட்டமாக ஒரு ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் மேஷராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. கடன் சுமைகள் தீர்றதுக்குண்டான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இந்த guru பகவானால் நடக்க போகுது. கெட்டவன் மீண்டும் கெடும் பொழுது கிட்டிடும் ராஜயோக அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். 12ஆம் பாவாதிபதி 3ஆம் பாவத்தில் நிற்பது மிகச்சிறந்த ராஜயோகம். வக்ர நிலை அடைஞ்சு அவருடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தை அவர் மீண்டும் 7ஆம் பார்வையை பார்க்கறதுனால சடன் திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாக்கிடுவார். ரொம்ப நாளாக நடக்காம கிடைக்காம அப்படியே தடப்பட்டு நிற்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அழகாக நீங்கள் பூர்த்தி செய்ய போகிறீங்க. இதனால் பெரிய லெவலில் ஒரு ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா திருமண வாழ்க்கை தடப்பட்டவங்களுக்கு இப்போ திருமண வாழ்க்கை நடக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் இதுதான் வாழ்க்கைன்ட்டு முடிவெடுத்து எல்லாம் நடக்கிற நேரத்தில் சடனாக ட்ராப் ஆகி பிரேக் ஆகி நின்று இருக்கும். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. பிடிச்சவங்களை விட்டு விலகக்கூடிய நிலைமை, விட்டு போகக்கூடிய ஒரு நிலைமை, மீண்டும் சேர முடியுமான்ற ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக சொல்கிறேன். 100% உங்களை விரும்பியவர்களை நீங்கள் சேர போகிறீங்க. கணவன் மனைவி பிரிஞ்சுவங்க ஒன்றிணையக்கூடியது ஒரு காலமாக இருக்க போகுது. அதற்குரிய வழிகள் உங்களுக்கு பிறக்க போகுது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை, 100% இது உண்மை. அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் செய்த நல்ல காரியங்களால் இன்றைக்கி கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் சார்ந்த பாதிப்புகளை சந்தித்த உங்களுடைய வாழ்க்கையில் அதிலிருந்து மீண்டும் ரிலீஃப் ஆகி அவர்களது வாழ்க்கையை அழகாக சீரான ஒரு நிலைக்கு கொண்டு போக போகிறீங்க. இதெல்லாமே உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பாக தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து தொழிலை வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போக போகிறீங்க. இத்தனை நாளாக உங்களை சுற்றி இருந்த சில துரோகங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதவங்களும் இந்த குரு வக்கர நிலையினால உங்களை எதிரியாக நினைக்கிறவங்க, நீங்கள் கீழே விழணும்னு நினைக்கிறவங்களே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாக போகுது, உருவாக போகுது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை, கவலைகள் வேண்டியதில்லை. 100% உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உண்டாகக்கூடிய காலங்கள் உங்களுக்கு உருவாக போகுது. அதுலேயும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு, ஏன்னா 12ஆம் பாவாதிபதி வக்ர நிலைக்கு ஆளாகி அவர் பலம் பெறும் பொழுது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த காணொளி முழுக்க முழுக்க சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு சூழலை உண்டாக்கிடும். பெரிய லெவலில் சில திருப்பங்கள் உருவாக போகுது. நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் இது நடக்குமா நினச்சிங்க இல்லையா, அது நடக்கிறதில்ல, உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக போகுது, உருவாக போகுது. லைஃப்பில் பெரிய இலக்கை அடையிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த guru பகவானால் உங்களுக்கு அடைய போகிறீங்க.
2025வது வருடத்தில் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மேஷராசி என்பர்களுக்குரிய ஒரு நல்ல ஒரு ஆரம்ப கட்ட நிகழ்வாக இந்த குரு வக்ர நிலை உண்டாக போகுதுன்றது உண்மை. ஆக மேஷராசி என்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, நான் சொன்னது கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் ப்ளஸ் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து சற்று பலன்கள் மாறுபடும். இந்த குரு அந்த இடத்துல 3க்கு மேலே 4 5 6 7 இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி எவ்வளோ ஹை லெவலில் இருக்கோ அது பெரிய லெவலில் உங்களுக்கு ரீச் ஆக போகுது. பெரிய லெவலில் ஒரு நல்ல இலக்கை அடைய போகிறீங்க. பட் அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 ஆகிட்டா அப்படியே டோட்டலாக நெகட்டிவ் ஆகிடும். அதனால் இந்த விஷயத்தை நல்ல தெளிவாக ஆராய்ந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. திசாபுத்திகளும் வலுவாக இருக்கணும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது மாபெரும் ஒரு வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.